Hello friends, welcome to Amma Chef. நம்ம இன்றைக்கி அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது பாலக் சிக்கன் கிரேவி. நம்ம இன்றைக்கி பாலக்கீரையை வச்சு அருமையான சிக்கன் கிரேவி சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக எப்படி பண்ணுறதுன்றதான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அம்மா செஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாலக் சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ போல் chicken வாங்கியிருக்கேன். chicken வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீஸ் மீடியமாக நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். நம்ம விருப்பம் தான், பெரிய பெரிய பீஸாகவும் போட்டுக்கலாம், சின்னதாகவும் போட்டுக்கலாம். இதை நல்லா க்ளீன் பண்ண பிறகு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூளும், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும், கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி ட்ரையாக சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் இதை நம்ம அப்படியே ஊற விட்டுறணும். இது நல்லா ஊறின பிறகு செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சின்ன பவுலில் ஒரு நூறு எம்எல் போல் தயிர் எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியான தயிரை எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதில் வந்து வெறும் மிளகாய்த்தூள் தான் சேர்க்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீரையை வேக வச்சு எடுக்கணும். அதுக்கு தண்ணி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாத்திரத்தில் நான் ஒரு கட்டு கீரை அப்படியே எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிடுங்க. கீரையை வந்து இந்த மாதிரி பீஸ் கட் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ண பிறகு இந்த மாதிரி சுடுதண்ணியில் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக விடணும். அதுக்காக இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடுங்க. இதுலேயே வந்து ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாவை சேர்த்துட்டு இது நல்லா தண்ணியில் இந்த மாதிரி அமுக்கி விட்டுட்டு இது நல்லா வேக விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததும் இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சில்லுன்னு இருக்க தண்ணியில் நம்ம போட்டு வைக்கணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு போட்டு வச்சிடணும். தான் இதோட கலர் மாறாமல் இருக்கும். நான் வந்து ஐஸ் வாட்ரு வச்சுருக்கேன். நல்லா ஒரு லிட்டர் போல் ஐஸ் வாட்ரு பவுலில் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம எடுத்து இந்த கீரை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம் நம்ம. இது நல்லா சில்லுன்னு இருக்கும். அதே மாதிரி கீரையோட கலரும் மாறாது. நல்லா இந்த மாதிரி நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இது அப்படியே நமக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இருக்கட்டும். அடுத்து பேனில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா உருகுனதும் ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலஞ்சு லவங்கம், கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இது கூடவே பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயம் மீடியமாக இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுருங்க வெங்காயத்தை. இந்த மாதிரி நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதுமே நல்லா வந்து உங்களுக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை வந்து வதக்கி எடுக்கணும்.
இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மீடியம் சைஸில் ஒரு தக்காளி, நல்லா பழமான தக்காளியாக பொடி பொடியாக இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வந்து சாஃப்டாக வதங்கி வரணும். இந்த மாதிரி வந்ததும் இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த தயிரை சேர்த்துக்கலாம். மசாலாலாம் சேர்த்து வச்சுருந்த தயிரை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கொஞ்சம் போல் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அந்த பவுலில் பேலன்ஸ் உள்ளதெல்லாமே தண்ணி ஊற்றி கலந்து சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ இதில் நம்ம chicken சேர்த்துக்கலாம். ஊறின chicken நல்லா ஊறி இருக்குது. இதை இப்போ இதில் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்போட அளவு மட்டும் செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடணும். இடையில இடையில கலந்து கொடுங்க. அடுத்து வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த பாலக்கீரையை இப்போ வந்து நல்லா அரைச்சிக்கணும். இதை வந்து தண்ணி நல்லா இருத்துட்டு இந்த மாதிரி சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைக்கணும். இது கூட தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதுவுமே ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். chicken வந்து பதினஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா chicken வந்து சாஃப்டாக வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததும் நம்ம அரைச்சி வச்சுருந்த பாலக்கீரையை இதில் சேர்த்துக்கலாம். பாலக்கீரையை சேர்த்துட்டு ஜார்லேயே கொஞ்சம் போல் தண்ணி விட்டு பேலன்ஸ் உள்ளதையுமே சேர்த்து இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா சிக்கனில் இந்த பாலக்கீரை சேரும்போது டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு ஒரு மூடியை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா நல்லா கிரேவி பதத்துக்கு சூப்பராக ரெடியாகி வந்துடும். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே இந்த மாதிரி நல்லா வந்து உங்களுக்கு கிரேவி மாதிரி வந்துடும். அப்பப்போ இடையில கலந்தும் கொடுங்க. ரொம்ப கமகமன்னு வாசனையோட ரொம்ப ஹெல்த்தியான இந்த பாலக்கீரை chicken ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரே ஒரு ஸ்பூன் போல் கஸ்தூரி மேத்தியும் கடைசியாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பரிமாறிக்கலாம். இது சேர்க்கும் போது இதோடய ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க.
ரொம்ப அட்டகாசமான கிரேவி இது. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கீரை பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கீரையை சேர்த்து நம்ம chicken செஞ்சு தரும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பரான ஒரு Side dish இது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சதுன்னா கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், மறக்காமல் அதுக்கு ஒரு லைக் போடுங்க. அம்மா செஃப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் அம்மா செஃப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.